சோதியாகி எல்லா உலகும் தொழும் ஆதிமூர்த்தி என்றால் அளவாகுமோ வேதியர் முழு வேதத்து அமுதத்தை தீதில் சீர் திருவேங்கடத்தானையே என்று பாடுகிறார். கருத்த நீல நிறம் கொண்ட மேகத்தின் நடுவிலே மின்னல் ஒளி வீசுவது போல பெரிய பிராட்டியாருடன் உண்டான சேர்த்தியால் சியாமள வர்ணம் கொண்ட தன் திருமேனியில் சிவந்த தேஜஸை உடையவன் எம்பெருமான். கீழ்ப்பாசுரத்தில் நீசனேன் என்று தன்னை கூறிக்கொண்டார். அற்பனாகிய தானே அவனை தொழும்போது தன்னை காட்டிலும் உயர்ந்த மற்ற அனைவரும் கூட தொழுதிருப்பர் என்கிறார் இதில். இப்படி உலகத்தவர்கள் எல்லாராலும் தொழப்படுபவனாய், மேலும் ஜெகத்துக்கு படைத்தல் காத்தல் அழித்தல் முதலான செயல்களுக்கு காரணமாக இருத்தலே பிரம்மத்தின் லட்சணம் என்று பிரம்மசூத்திரத்திலும், எந்த ஒன்றிலிருந்து இந்த ஜெகத்தானது உண்டானதோ அதுவே பிரம்மம் என்று தைத்திரிய உபனிஷத்திலும் கூறியுள்ள போது நான் உரைப்பதால் மட்டுமே அவனுக்கு ஏற்றமாக இருக்குமோ என்று கூறுகிறார். இவ்விதம் அற்பனாகிய நான் மட்டும் உரைக்கவில்லை, அவன் ஆனந்தத்தை அளவிட இயலாமல் வாக்கும் மனமும் திரும்பின என்று ஆனந்தவல்லியில் கூறப்பட்டுள்ளது. வேதங்களையே தங்களுடைய செல்வமாக கொண்ட வைதிகர்களால் ஓதப்படுகிற சகல வேதங்களாலும் கொண்டாடப்படும்படியான மிகுதியான இனிமையை கொண்டவனும், வேண்டியவர் வேண்டாதவர் என்று பாகுபாடு பார்க்காமல் பலரும் தன்னை அனுபவிக்கும்படி எவ்வித தாழ்வும் இல்லாத திருக்கல்யாண குணங்களை கொண்டவனும் ஆகிய திருவேங்கடமுடையானை இப்படி தேஜோமயமான திருமேனி கொண்டவன், அனைத்து வேதங்களும் போற்றும்படியாக லோகங்களுக்கெல்லாம் காரணமாக உள்ளவன் என்றெல்லாம் நான் ஒருவன் கூறியதால் மட்டும் என்ன ஏற்றம் வந்து விடப் போகிறது என்று கூறுகிறார்.